மக்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கேரளாவில் காலையிலே சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாக்கிங் மாதிரி இப்படி சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த எப்படி சொல்கிறதுனா, இந்த காட்டுக்கு சந்துக்குள்ளே எப்படி வீடெல்லாம் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எப்படி பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். அந்த வீடெல்லாம் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள். அதாவது அந்த மரத்துக்கு சென்டரில் அதுவும் ஒரு நல்ல ஒரு டெக்கரேஷனோட பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே நான் அந்த நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஸ்டார்டிங்லேயே வந்து அதாவது அந்த கொடைக்கானல்லாம் போனால் எப்படி இருக்கும், ஊட்டிலாம் போனால் எப்படி இருக்கும், அதே சேமு கொஞ்சம் கூட தத்ரூபமாக மாற கிடையாது. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலாக இருக்குது. வீடுலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த மரத்தை சுற்றி வீடு, அதாவது வீடு சென்டரில் அது ஃபுல் அண்டு ஃபுல் வந்து மரம் சூழ்ந்துருக்கு. செம்மையாக இருக்குது. அந்த கிளைமேட்லாம் பார்க்கும்போது ஒரு வேற லெவலாக இருக்குங்க. பார்த்தா வச்சுக்கோங்களேன், நான் கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த ஒரு வீடு டெக்கரேஷன் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த வீட்டுக்கு போகிறது இதுதான் வழி நினைக்கிறேன். அவங்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு, சின்ன ரோடு தாங்க. அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் பார்க்கும்போது. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த வீட்டுக்கு ரோடு, அதான் உங்களுக்கு தெரியும் பாருங்க. இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரப்பர் மரம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதுதான் இங்கேருந்து மட்டும்தான் அந்த லப்பரை வந்து அதிகமாக உற்பத்தி செய்கிற இது பார்த்தீங்கன்னா கேரளா தான். இந்த லப்பர்லாம் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நிறையா அந்த நம்ம லாரி டயரு, வண்டி டயரு, அந்த மாதிரி நிறையா பர்பஸ் வந்து இந்த லப்பர் மரம் வந்து யூஸ் ஆகுது. இது ஏன் அந்த மாதிரி காயம் கட்டி விட்ருக்காங்கன்னா, அதாவது மழை பெஞ்சா அது நனையக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நடந்து பண்ணியிருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது. இங்கேருந்து அந்த மேடை இருந்து கொஞ்சம் மூச்சு எடுத்துக்கிச்சு. இங்கே பாருங்கள், வாழைத்தோட்டம் பாருங்கள், பார்க்கும் போது வேலைலாம் இருக்குங்க. அதாவது அந்த பூச்சி சவுண்டெல்லாம் கேட்கும்போது பாருங்கள், இந்த ரோடு ஓரத்தெல்லாம் பாருங்கள், புல் எப்படி பாருங்கள். நம்ம ஊரில் இருந்தால் வச்சுக்கோங்க, இதெல்லாம் வெட்டிடுவானுங்க, வெட்டி அகட்டிடுவாங்க. நம்ம தமிழ்நாடும் நம்ம கேரளா ஒப்பிடும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பவுமே கேரளாவே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இயற்கை வளத்தை வந்து பாதுகாக்கிறாங்க. ஆனால் அங்கேயா நம்ம தமிழ்நாட்டில் சொல்லவே தேவையில்ல, மரத்தை எங்கே இருந்தாலும் அடியோடு வெட்டி வேரோடையே பிடுங்கி போட்டுருவாங்க. அப்படியாப்பட்ட மக்கள் நம்ம தமிழ்நாட்டு மக்கள். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கல்குவாரின்ற பேரில் நிறையா காடுகளை வந்து அழிச்சிட்டு வராங்க. அதாவது இயற்கை தோட்டம், இயற்கை வளங்களை வந்து அழிச்சிட்டு வராங்க. அப்புறம் இன்னும் ஒரு 5 வருஷம் போனால் வச்சுக்கோங்களேன், காடுகளே இருக்காது. அப்புறம் தமிழ்நாடை வந்து சுடுகாடாக மாறின்னு நினைக்கிறேன். பொறுத்து இருந்தால் பார்க்கணும் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அப்புறமேட்டுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து அடுத்த நாட்டு, அடுத்த மாநிலத்துக்கிட்டையும் சரி, அடுத்த நாடுக்கிட்டையும் சரி, இப்போ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் எப்படி கையேந்தி நிற்கிறோமோ அது மாதிரி தண்ணிக்கும் வந்து இப்போ ஏற்கனவே சமீபத்தில் கர்நாடகாவில் நடந்தா இருக்குது. அந்த மாதிரி கையேந்தி நடக்கக்கூடிய பிரச்சனை தண்ணிக்கும் வரும், இன்னும் தீவிரமாக வரும்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாவுக்கு வந்து பஸ்ஸு பாருங்கள், இருந்தாங்க.
ஆனால் கேரளாவில் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பட்டு அதையும் தாண்டி இன்னும் அங்கே ஸ்பெஷல்னால் வச்சுக்கோங்க, இயற்கை வளம் தாங்க. அதாவது இங்கே பாதுகாக்கிற ஒரு விஷயம், நிறையா மக்கள் வந்து மரத்தை வந்து நிறைய பேர் பாதுகாக்கிறாங்க. அதனால தான் எங்களும் அந்த நீர்வீழ்ச்சி நிறையா அந்த ஃபால்ஸு அப்புறம் தண்ணி இதெல்லாம் நிறையா இங்கே இருக்குது. இதுக்கு மெயின் காரணம் வந்து நம்ம மரம் தான் சொல்ல முடியும், அந்த இயற்கை வளம் தான் சொல்ல முடியும். அப்படியேப்பட்ட இயற்கை வளம் நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. நான் அடித்தே சொல்லுவேன், அந்த ஆணித்தரமாக அடிச்சு சொல்லுவேன். அந்த அளவுக்கு கடும் கேவலமாக இருக்குது தமிழ்நாடு கேரளாவோட ஒப்பிட்டு பார்க்கும்போது. பாருங்க, இந்த ஊரில் இந்த ஆட்டோ பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சேஞ்ச் கலரில் ஆட்டோ போயிட்டுருக்கு. அது பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸு தான் இந்த வழியாக போயிட்டு இருந்தது. சரி இந்த வழியாக போவோம், இன்னும் என்னென்ன இடம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக போகணும்னு கிளம்பியாச்சு. அப்புறம் ரோடு பக்கத்தில் வீடு இருந்தாலும் அந்த வீட்டை சுற்றி இவங்க வந்து நிறையா செடிகள் நிறையா மரங்கள்லாம் வளர்ச்சிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. நாம் என்ன பண்ணுவோம், அதெல்லாம் ஒரு பூச்சி வந்துடும், அதெல்லாம் இது பாம்புகளும் வந்துடும் அப்படின்ட்டு அந்த ரோடு ஓரங்கிற செடியெல்லாம் வெட்டி போட்டுருவோம். அதாவது வீட்டு ஓரங்கிறதெல்லாம் அப்படியே அகட்டி சுத்தமாக கழிச்சு போட்டுருவோம். ஆனால் இவங்க அதை தான் பெருசாக வந்து பொருட்படுத்திக்காமல் சொல்கிறேன்னா வச்சுக்கோ, மரத்தை வந்து ரொம்ப லவ் பண்ணி வளர்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ செடி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த அக்கா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சேச்சி வந்து தண்ணி ஊற்றி வளர்க்குறாங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவோம், கசகசன்னு இருந்தால் என்ன பண்ணுவோம், பிடுங்கி போட்டுருவோம். ஆனால் அப்படி கிடையாது, அவங்க அந்த இது எல்லா இதுவும் பாதுகாக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு கட்டாயம் ஒரு மரம் வளர்ப்போம்னா நம்ம கேரளா நாட்டு சொல்கிறது மக்களை பார்த்தா தெரிஞ்சுக்கணும். வீட்டுக்கு ஒரு மரம் இல்லைங்க. இங்கே பாருங்கள், எத்தனை பெரிய வீடு. இந்த வீட்டை சுற்றி எத்தனை மரம் இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்து அவங்களே வந்து வளர்க்குற மரம். அதே மாதிரி தான் இந்த வீட்டுக்கு முன்னாடி பாருங்கள் ஒரு மாங்காய் மரம் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான மரம் பாருங்கள், பார்க்கும்போதே அற்புதமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம ஒரு அழகை ரசிச்சுட்டு போகலாம். நம்ம தமிழ்நாட்டில் இப்படி போய் பார்க்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. சுத்தமாகவே இருக்காது. எங்கேயோ காட்டுலேயே எங்கேயோ ஒரு மரம் தான் இருக்குது. அப்போ எங்கடா வீட்டில் மரம் இருக்க போகுது, மரமே இருக்காது. உதாரணத்துக்கு நீங்கள் ரோட்டில் எடுத்துக்கோங்க, நிறையா ஒர்க்கு பண்ணுறேன் அதே பண்ணுறேன்ட்டு பைப்பு தோண்டுறேன் அது பைப்பு போடுறேன்ட்டு மரத்தை அழித்து வேரோட பிடுங்கி போட்டு அந்த இடத்துல வேற ஒரு மரத்தை ஊனாமல் அப்படி விட்டு போயிடுறானுங்க. நாம் எங்கேயாவது ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா சரியான வெயில் அடிக்கும் அந்த மே மாதம் அப்படிலாம். ஆனால் பட் அப்போலாம் போய் ஒதுங்கணும் ஒரு நேரம் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடமே ஒரு லொக்கேஷன் அந்த மாதிரி கிடைக்காது நம்ம தமிழ்நாட்டு மக்கள், நம்ம தமிழ்நாட்டில். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு முடியாலே மரம், அந்த கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகுறது வேறலாம் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு மரம் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு பாருங்கள், சரியான ஹைட்டு.
பயங்கரமான ஹைட்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு கேரளாவுக்கு நம்ம வந்துட்டோம் ஹோம் டூரே எடுத்து போகலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இங்கே அந்த வீடுகள்லாம் பார்க்கும்போது வேற மாதிரியே கட்டியிருக்காங்க. அந்த டெக்கரே அந்த எலிவேஷன்லாம் பார்க்கும்போது பாருங்கள், அந்த எலிவேஷனும் சரி, இந்த வீட்டுக்கு முன்னாடி அந்த செடி மரங்கள் பாருங்கள், அந்த பூக்கள் பாருங்கள், பார்க்கும்போது அற்புதமாக இருக்குது. ஏன்னா நாம் சொல்கிறேன்னா இந்த இதெல்லாம் பார்க்கும்போது நெக்ஸ்ட் டைம் நம்ம வீடெல்லாம் கட்டும்போது இப்படி தான் கட்டணும், இந்த மாதிரிலாம் ஒரு இதாக வைக்கணும், செடியெல்லாம் வைக்கணும் அப்படின்ட்டு தோன்ற அளவுக்கு இந்த கேரளாவுடைய பீப்புள் வந்து பண்ணி வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன், எந்த அளவுக்கு இது கொடுத்து வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், அதே மாதிரி இந்த கரண்ட் கம்பி மேலே போயிட்டு இருந்தாலையும் இபி கம்பி, ஆனால் அந்த மரங்கள்லாம் பாருங்கள், அவங்க வந்து அகற்றலை. அந்த செடியெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது, பார்க்கும்போது அட்டகாசமாக இருக்குது. அந்த அளவுக்கு அந்த செடியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், வேலைலாம் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இந்த வீடெல்லாம் பாருங்கள், இந்த வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக செடி பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த வீட்டுக்கு ஃபுல்லாக செடி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு பாருங்கள். அதாவது இந்த மரம் தாங்குதால இது சொல்கிறது ஈபிக்கு லைன் தாங்குதானாலையும் சைடில் மட்டும் வெட்டி விட்டு மீதி மரத்தை வந்து பாதுகாக்கிறாங்க. நான் இந்த வீடியோ போகிறதே முக்கால்வாசி என்னமே மரத்தை பற்றி நினைக்கிறேன். ஒரு நாய் பாருங்க, க்யூட்டாக உட்காந்துட்டு பாருங்க, டாக் எவ்வளோ அழகாக அந்த வண்டிங்கெல்லாம் போகிறதெல்லாம் ரசிச்சுட்டு உட்காந்துட்டு பாருங்க. ஆனால் மக்களே, இது வீடா இல்லை தோட்டமாக? இங்கே பாருங்க, முன்னாடி நான் பார்க்கும்போது இது தோட்டம் தான் நினச்சிட்டு இருந்தேன், ஒரு நர்சரி தோட்டம் தான் நினச்சிருந்தேன். இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான செடிங்க, பா எக்கச்சக்கமான செடி. இங்கே பாருங்க, வீடுலாம் எப்படி இருக்கு பாருங்க, பா வேற மாதிரியே கட்டியிருக்காங்க வீடெல்லாம், பயங்கரமாக இருக்குது பாருங்க. அந்த வீடெல்லாம் பாருங்க, பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக ஒரு மாடல் கட்டியிருக்காங்க, வேற மாதிரிங்க வெறித்தனமாக கட்டியிருக்காங்க வீடெல்லாம். ஆனால் எந்த அளவுக்குலாம் இங்கே இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாருங்க, இவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நர்சரி தோட்டம் தான் வளர்க்குவாங்க போல். அத்தினி செடிகள், அத்தினி மரம், வேற மாதிரிங்க. இந்த வீடு பார்க்குறதுக்கு கொஞ்சம் சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருக்குது, வேற இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாருங்க, இந்த வீடு பாருங்க, முன்னாடி டெக்கரேஷன் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க, வேற இருக்கு. அது பார்த்தீங்கன்னா அந்த டெக்கரேஷன் எலிவேஷன்லாம் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க முன்னாடி. இது பாருங்க, அந்த ஓல்டு வீடாக இருந்தாலையும் டெக்கரேஷன் ஓரளவுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் கொஞ்சம் என்னென்னா அந்த இந்த இதெல்லாம் பண்ண நினைக்கிறேன், அந்த பூச்சிலாம் பண்ண நினைக்கிறேன். ஆனால் மக்கள் அதுலேயும் குடியிருக்காங்க போல். ஆனால் உள்ளே வந்து வேறு மாதிரியே இருக்கும், பார்க்கறதுக்கு வெளியே எப்படி இருந்தாலும் உள்ளே வந்து பயங்கரமாக இருக்கும்.
மக்களே எங்கே பாருங்கள், இந்த ரோடை சுற்றி பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரோடு தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஊட்டிலாம் போனால் எப்படி ஏறுவோம் அதே ஷேப்பில் வீடெலாம் பாருங்கள், எப்படி எக்கச்சக்கமான வீடு பாருங்கள். அது இந்த சொல்கிறது, நான் தொலை வந்து பார்க்கும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மரம் தான் முளைச்சிட்டு இருந்தது. எல்லாமே வந்து காடு தான் இருந்தது. இங்கே பாருங்கள், மழை பெஞ்சு பாருங்கள், அப்படி எந்த அளவுக்கு பாஸ் கட்டியிருக்கு பாருங்க, அதில் செடியே முளைச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து கிளைமேட் அடிக்கடி சேஞ்ச் ஆகும். ஆனால் நான் சொல்ல வந்து வந்துட்டேன். ஆனால் தூரத்தில் பார்க்கும்போது நிறைய மரம் தான் இருந்தது. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பாதை போகிற அப்படின்ட்டு உள்ளே வந்து பார்க்கும்போது தெரியுது, எக்கச்சக்கமான வீடுங்க. மரத்து சென்டரில் பயங்கரமாக இருந்தது. வேறலாம் இருக்குது வீடெல்லாம், அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த வாழையெல்லாம் எப்படி பாருங்கள், கீழே படிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த முன்னாடி பாருங்கள், வீடு பாருங்கள், எப்படி எலிவேஷன் எப்படி சொல்கிறது, அழகாக பண்ணியிருக்காங்க மேலே அந்த சீட்டில். அப்புறம் அந்த கேட்லாம் பாருங்கள், டைல்ஸ்லாம் அப்படி பக்காவாக இருக்குது. அது பேக் சைடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஃபுல்லாக மரம் பாருங்கள், ஃபுல்லாக ட்ரீ தான், எல்லா தொழிலும் மரம் தான். அது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு முன்னாடி பாருங்கள், நிறையா அந்த இதெல்லாம் பூந்தோட்ட செடியெல்லாம் ரெண்டு பேர்த்து தொங்க விட்ருக்காங்க பாருங்கள். வேறலாம் இருக்குது பார்க்கும்போது, ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மரத்தெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன் இந்த மரம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான இதெல்லாம் பாருங்கள். பாருங்கள் நாட்டுக்கோழி பாருங்கள், நாட்டுக்கோழி மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. அது சொல்ல வார்த்தையே கிடையாதுங்க. இதை பற்றி பேசுனா இன்னும் பேசிகிட்டே தான் போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே இந்த இடம் வந்து பயங்கரமாக இருக்குது. உங்களுக்கு அந்த வீடு முன்னாடி பாருங்க, அப்படி தொங்க விட்டுருக்காங்க பாருங்க, பயங்கரமாக இருக்குல்ல. இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து நம்ம இந்த கேரளாவுக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்க, ரசிச்சுட்டே போகலாம். சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. இங்கே எவ்வளோ ஒரு பெண்குட்டி இதெல்லாம் பார்த்தாங்கன்னா வச்சுக்கோங்க, கவர்மெண்ட்டுக்கு ரவுண்ட் கட்டி பார்சல் பண்ணி அவங்க ஊருக்கு அனுப்ப மாட்டாங்க, அப்புறம் வெளியூருக்கு எங்கேயும் அனுப்பிச்சிடுவாங்க. இது வந்து தப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து யாரும் பார்க்க இந்த ஏரியாவுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எந்த நேரத்தில் எது நடக்குன்னே சொல்ல முடியாது.